ஆச்சரியத்துடன் அம்மாவை பார்த்து கொண்டே இருந்தேன் நான். நான் பிறந்த இருபத்தி நாலு ஆண்டுகளில் பார்க்காத ஒரு புது அம்மாவை இப்போது பார்ப்பது போல தோன்றியது. அம்மாவின் முகத்தில் இதுவரை பார்த்திராத ஒரு சந்தோஷம், நிறைவு எல்லாம் தெரிந்தது. தந்தை வழி உறவினர்களிடம் அம்மா இன்முகத்தோடு பழகிதான் பார்த்திருக்கிறாள். மற்ற சித்திகள் பெரியம்மாளும் அத்தைகளோடு நல்லுறவு வைத்து கொள்ளாத போது அம்மா மட்டும் எல்லோருடனும் நல்லுறவை வைத்திருந்தாள். அம்மா அடிக்கடி தன் இளமை பருவத்தை பற்றி சொல்லி இருக்கிறாள். தன்னுடைய பெரியப்பா, சித்தப்பா, அத்தை குழந்தைகள் மட்டுமல்லாமல் அவர்களுடைய பேரன் பேத்திகளுடனும் அம்மா சிறு வயதில் சேர்ந்து நிறைய இனிமையான பொழுதுகளை கழித்ததாக சொல்லியிருக்கிறாள். திருமணம் ஆன பின்பு ஆளுக்கு ஒரு பக்கமாக சிதறுண்டு போனதை எண்ணி சில நேரங்களில் வருத்தப்பட்டும் அதே நேரம் அந்த கணங்களை மறக்காமல் தன் நினைவுகளில் பொக்கிஷமாக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள் என்பது இப்போது அம்மாவை பார்க்கும்போது புரிந்தது எனக்கு. என் பெயரை சொல்லவில்லையே நித்யா. திருமணம் கடந்த ஆண்டு நடந்தது. மாப்பிள்ளை அமெரிக்காவில் நியூஜெர்சியில் இருப்பதாக சொன்னபோது அம்மா சொன்ன முதல் வாக்கியம், என் சின்ன அத்தை பேத்தி ராதிகா அங்குதான் டாக்டரா இருக்கிறா, அவ ஒரு அமெரிக்கனை தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டேன். நீ அங்கு போனா அவளை கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்டபோது அப்பா கூட வெறும் பெயரை வச்சு எப்படி கண்டுபிடிப்பது என்று கூறி சிரித்தார். ஆனால் அசரவில்லை அம்மா. ஏன் முடியாது? அங்கிருக்கும் இந்திய டாக்டர்களை பத்தி விசாரித்தா தன்னால் தெரிந்துவிடப் போகிறது என்றாள் நம்பிக்கையுடன். என்னுடைய திருமணத்திற்கு அவள் தன்னுடைய பால்ய காலத்து உறவினர்கள் அனைவருக்கும் பெரியப்பாக்கள், சித்தப்பாக்கள், அத்தைகள் ஆகியோரின் குழந்தைகள் மற்றும் பேரன் பேத்திகளுக்கு பத்திரிகை அனுப்ப விரும்பினாலும் அவர்களுடைய முகவரிகள் கிடைக்காததோடு பேரன் பேத்திகள் பலரும் அமெரிக்காவில் இருந்ததால் அவள் விருப்பப்படி அனுப்ப முடியவில்லை. திருமணமாகி நியூஜெர்சி வந்தவுடன் ஒரு முறை தொலைபேசியில் பேசும்போது வழக்கமான பேச்சுக்களை தொடர்ந்தது. ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து, நித்யா, இது என் சின்ன அத்தை பேத்தி ராதிகாவின் ஃபோன் நம்பர். அவள் ஒரு மகப்பேறு நிபுணராக தான் இருக்கிறாள் என்று எனக்கு தெரிய வந்துள்ளது. இப்போது நாள் தள்ளி போயிருக்கு என்று சொல்கிறாய். ராதிகாவுக்கு தொலைபேசி மூலம் பேசு. அவளிடம் பேச தயங்காத. அவளுக்கு பந்தாவெல்லாம் கிடையாது. அப்போதே நல்ல வசதியா இருந்த போதும் நன்றாக படித்த போதும் எங்களிடம் நட்பாதான் இருப்பா என்று சொல்லிவிட்டாலும் எனக்குள் என்னவோ தயக்கம் இருந்தது. என் வீட்டுக்காரர் விசாரித்ததில் டாக்டர் ராதிகா ஜான்சன் என்ற பெயரில் அவள் பெயர் பதிவாகி இருந்தது. ராதிகாவின் கணவன் டாக்டர் ஜான்சன் இதய நோய் நிபுணர் என்றும் இருவரும் நியூஜெர்சியை பொறுத்தவரையில் பிரபலமாக இருப்பதாகவும் தெரிய வந்தது. லேசான தயக்கத்துடன் தூர தள்ளி அம்மா கொடுத்த நம்பருக்கு போன் போட்டேன்.
அப்புறம் சுத்தமான அமெரிக்கா தோணியில் மார்னிங் டாக்டர் ராதிகா ஜான்சன் என்ற இனிமையான குரல் கேட்டது. நான் சற்று தயங்கி பின்பு அவளிடம், நான் உங்க சின்ன மாமா தாத்தா பேத்தி, அம்மாதான் இந்த உறவு முறையை சொல்லிக் கொடுத்தாள். நித்யா பேசுறேன். என் அம்மா பெயர் ஜெயா, இரட்டை சகோதரிகளுள் ஒருத்தி. உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்றேன். சின்ன மௌனத்திற்கு பிறகு, ஓ ஜெயாவின் மகளானி, உன்னை மூன்று மாத குழந்தையாக பார்த்தது, அதுதான் நான் ஜெயாவை கடைசியா பார்த்ததும் கூட. குரலில் சின்ன குழந்தைக்கான உற்சாகம் தெரிந்தது. ஜெயா எப்படி இருக்கிறாள் என்றவள் என்னை பற்றி எல்லாம் விசாரித்தாள். நான் கர்ப்பம் என்று சொன்னவுடன் குரலில் உற்சாகம் கொப்பளிக்க, ஓ ஜெயா பாட்டியாக போகிறாளா? சரி, நீ என்னை பார்க்கவா, என்னுடைய வீடு முகவரியை குறித்துக்கொள். நான் தற்சமயம் ஐவிஎஃப் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாலும் நீ எனக்கு முக்கியம். இந்த சண்டே உன் கணவரோடு என் வீட்டுக்கு வந்து பார் என்று சொல்லி போனை வைத்து விட்டாள். அம்மாவுக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னபோது அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ராதிகாவோடு பேசினாயா? என்ன சொன்னாள்? எப்படி இருக்கிறாள்? அவள் மாறவே மாட்டாள். உங்களுக்கு வேண்டுமானாலும் அவள் எனக்கு தூரத்து சொந்தமாக தெரியலாம். ஆனால் நாங்கள் கூட பிறந்த சகோதரிகளை விட நெருக்கமாக பழகியுள்ளோம். உன் டெலிவரிக்கு வரும்போது அவளை நேரில் பார்க்க வேண்டும் என்ற அம்மாவின் குரலை கேட்கும் போது என்னுடைய டெலிவரியை விட ராதிகாவை பார்ப்பது அவளுக்கு அதிக முக்கியமாக இருப்பதை என்னால் உணர முடிந்தது. இதை கேட்டு என் கணவர் கூட லேசாக ஆச்சரியப்பட்டார். அப்பாவுடைய மாமா பேத்தி, அத்தையோட பேத்தி, என்ன உறவு இது? எனக்கெல்லாம் என் சொந்த மாமா பையனும் அத்தை பொண்ணும் எங்க இருக்கிறார்கள் என்று கூட தெரியாது. ஆனா உன் அம்மாவின் குடும்பம் வித்தியாசமாக இருக்கிறதே என வியந்து போனார். மறுவாரம் ராதிகாவை பார்க்க போன போது நியூ ஜெர்சியில் குறிப்பிட்ட மிகப்பெரிய பங்களாக்களில் ஒன்றாக இருந்தது ராதிகாவின் பிரம்மாண்டமான பங்களா. ராதிகா நடுத்தர உயரம், தலைமுடியை குட்டையாக வெட்டியிருந்தாள். மாநிறம் தான் என்றாலும் முகம் வசீகரமாக இருந்தது. ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டும் அணிந்திருந்தாள். அவளுக்கு நாற்பது வயது இருக்கும் என்று அம்மா சொன்னாள். ஆனால் அவளை பார்த்தால் அவ்வளவு வயது தெரியவில்லை. நித்யாவை பரிசோதித்தாள். தன் கணவனையும் மகன் மகள் இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தாள். அன்று மதிய உணவு கொடுத்து உபசரித்ததோடு அமெரிக்கா வாழ்க்கையை பற்றி நிறைய சொன்னாள். அத்தோடு மறக்காமல் என்னுடைய அம்மாவின் போன் நம்பரையும் வாங்கி கொண்டாள். என்னிடம் பேசும்போதே தன்னுடைய பெரியம்மா பேத்தி, என்னுடைய அம்மாவின் தாய் வழி சொந்தங்கள் சிலரும் இதே நியூஜெர்சியில் இருப்பதாக சொன்னார். அம்மாவின் அப்பா வழி சொந்தம் இந்த ராதிகா, ஆனால் இவளோ அம்மாவின் தாய் வழி சொந்தத்தை பற்றியும் சொல்கிறாளே என்று அவள் கூறிய உறவு முறைகளை கேட்டு எனக்கு தலை சுற்றியது. இதை அம்மாவிடம் சொன்னபோது நாங்கள் அவ்வளவு அந்யோன்யமாக இருந்தோம், உங்கள் காலம் மாதிரி இல்லை, அது உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த காலம் அது என்றாள் சிரித்து கொண்டே. அம்மா கடந்த வியாழன் அன்று தான் நியூ ஜெர்சி வந்தாள். எனக்கு டெலிவரி தேதி ஒரு மாதத்துக்கு பிறகு குறித்து கொடுக்கப்பட்டிருந்தது. அம்மாவை இந்த தேதியில் வர சொன்னதே ராதிகா தான். அம்மா வந்து இறங்கியதும் என்னையும் என் கணவரையும் குசலம் விசாரித்து எனக்காக வாங்கி வந்திருந்த பொருட்களை எல்லாம் கொடுத்த போது இன்னொரு பெரிய பார்சல் இருந்தது. அவள் சொல்லாமலேயே தெரிந்தது அது அவர்களுடைய பால்ய காலத்து உறவுகளுக்கு என்று.
அம்மா வந்திறங்கிய அன்று மாலையே ராதிகாவிடமிருந்து போன் வந்தது. அம்மா எடுத்த எடுப்பிலேயே, சொல்லுடி பாப்பா, எப்படி இருக்க? எத்தனை நாளாச்சுடி உன் குரலை கேட்டு, நீ ரொம்ப ஸ்லிம்மா இருக்கிறதா என் பொண்ணு சொன்னா. நான் தாண்டி ரொம்ப ஊதி போயிட்டேன், அப்புறம் வந்துடி என்று அம்மா சர்வசாதாரணமாக பேசுவதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டது என்னவோ உண்மைதான். காரணம், இருபத்தி நான்கு வருடங்களாக பார்க்காத ஒரு சொந்தத்திடம் எடுத்த எடுப்பிலேயே எவ்வளவு சர்வசாதாரணமாக பேச முடியும் என்றால் அந்த உறவின் அஸ்திவாரம் எவ்வளவு வளமாக இருந்திருக்க வேண்டும் என்று புரிந்தது. அதுவும் ராதிகா ஜான்சன் இப்போது இருக்கும் நிலையில் அம்மாவுக்கு ஈடு கொடுத்து பேசுவதை பார்க்கும்போது எனக்கு அந்த எண்ணம் இன்னும் பலமாயிற்று. அன்று காலையே குழந்தை போல் குதூகலமாகிவிட்டாள் அம்மா. காரணம், ராதிகா இங்கு வரப்போவதாக இரண்டு நாட்களுக்கு முன்பே அறிவித்து விட்டதுதான். ராதிகா மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கும் அம்மாவின் கசின்கள் அனைவரையும் ராதிகா அழைத்து வருவதாக சொல்லியிருந்தாள். அவர்கள் சர்வசாதாரணமாக உறவு முறைகளை ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டாலும் எனக்கு தான் புரியவே இல்லை. சின்னம்மாவின் மகன் வயிற்று பேரன் என்கிறார்கள், அம்மாவின் ஜனாசித்தியின் மகள் என்கிறார்கள், அம்மாவின் மாமா ராமநாதனின் பேரன் என்கிறார்கள், அத்தை பேத்தி அத்தை மகள் என்று எனக்கு தான் ஒரு பக்கம் குழப்பமாகவும் ஒரு பக்கம் வேடிக்கையாகவும் இருந்தது. அம்மா சிரித்து கொண்டே, உங்களுடைய அமெரிக்க பாஷையில் சொல்வதானால் இவர்கள் எல்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கசின்ஸ். அதோடு அப்போதெல்லாம் அம்மா வழி சொந்தம் அப்பா வழி சொந்தம் என்ற பிரிவினையெல்லாம் கிடையாது. வருடந்தோறும் கல்யாணம், சீமந்தம், வளைகாப்பு எல்லாம் வரும். நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போதெல்லாம் எங்களுக்குள் பண ரீதியாக, புத்திசாலித்தனம் ரீதியாக இப்படியெல்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. ராதிகாவும் நானும் ஒன்றாக இந்தி படித்தோம். நான் ஃபெயிலாகிவிட்டேன். ஆனால் ராதிகா சாகித்ய ரத்னா வரை போனாள். அவளும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாள். நானும் அவளை பார்த்து பொறாமைப்பட்டது கிடையாது. இப்போது கூட ராதிகா பெரிய டாக்டர், நான் சாதாரண எஸ்எஸ்எல்சி தான். ஆனால் நாங்கள் பேசும்போது அந்த வித்தியாசமெல்லாம் எங்களுக்குள் வரவே வராது என்றாள். சொன்னது போலவே ராதிகா தன்னுடன் இன்னும் மூன்று பெண்களை அழைத்து வந்திருந்தாள். அவர்களை பார்த்ததும் ஓடிப்போய் சேர்த்து அணைத்து கொண்டாள் அம்மா. அப்புறம் என்னிடம், இது என் சின்ன மாமாவின் கடைசி பெண், இது என் பெரிய மாமாவின் பெரிய மகள் வயிற்று பேத்தி, இது என் பெரிய அத்தை பேத்தி என்று அறிமுகம் செய்ய நான் உறவு முறைகளில் குழம்பி போனேன். ஆனால் அவர்கள் அனைவரும் தங்கள் தற்போதைய வயதை மறந்தவர்களாக ஒருவருக்கொருவர் வாடி போடி என்று படு யதார்த்தமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மாவும் அன்று பிரத்யோக தென்னிந்திய சமையல் செய்து அசந்தி இருந்தாள். அரைத்துவிட்ட சாம்பார், அரைத்துவிட்ட மோர்க்குழம்பு, கத்திரிக்காய் ரசம் வாங்கி எலுமிச்சை ரசம் என்று பெரிய லிஸ்டே இருந்தது. அம்மா காஃபி போட உள்ளே போன போது பானு என்ற பெண், ஏ ஜெயா பாத்தடி, நம்ம விஜயாவை பெண் பார்க்க வந்தன்னைக்கு சர்க்கரைக்கு பதிலாக ரவையை போட்டுட்டியே, அந்த மாதிரி செய்து விடாதே என்று சொல்ல அந்த நிகழ்வை நினைவு கூர்ந்து அனைவரும் கொல்லென்று சிரித்தார்கள். அதே போல அம்மாவும் ராதிகாவை பாப்பா என்றே அழைத்தாள். காரணம், அதுதான் அவள் வீட்டு பெயரா. அதே போல என் அம்மாவையும் அவர்கள் அனைவரும் பேபி என்றே அழைத்தார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து மாங்காடு கோவிலுக்கு போன போது பஸ்ஸில் ஏற்பட்ட நிகழ்வுகள், கற்பகம் என்ற படத்துக்கு போகும்போது கூட்ட நெரிசலில் ஒருவர் மாற்றி ஒருவர் தொலைந்து போய் ஒரு வழியாக சினிமாவும் பார்க்காமல் இரவு எட்டு மணியோடு வீடு வந்து சேர்ந்து பெரிய அத்தையிடம் செம்ம டோஸ் வாங்கியது. பத்து பேர் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடும்போது மோர் பற்றாமல் போக ஒருத்தி மட்டும் நிறைய மோரை ஊற்றிக்கொண்டு மற்றவர்களிடம் நீரை விட்டு மோரை பெருக்கிக் கொள்ளவும் என்றது என கணக்கில்லாமல் அவர்களுடைய மலரும் நினைவுகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதை பார்க்க எனக்கு சுவையாக இருந்தது. எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கு குழுமி இருந்த பெண்கள் ஒரு காலத்தில், அதாவது கால் நூற்றாண்டுக்கு முன்னால் பொருளாதார ரீதியாக ஒரே மட்டத்தில் இருந்திருக்கலாம். அப்போதே எல்லோருமே வெவ்வேறு வகுப்பு படித்துக் கொண்டிருந்திருக்கலாம். அதனால் அப்போது அவர்களிடம் போட்டி பொறாமையெல்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போது அப்படி இல்லை. என்னுடைய அம்மாவுக்கு ஆங்கிலமே தெரியாது. ஆனால் ராதிகா அமெரிக்க ஆங்கிலத்தை அச்சடித்தார் போல பேசுகிறாள். அம்மாவிடம் ஒரு ஆங்கில சொல் கூட கலக்காமல் அம்மாவின் மட்டத்துக்கு வந்து பேசியது எனக்கு அதிசயமாக இருந்தது. அதே போலதான் அங்கு வந்திருந்த மற்ற இரண்டு பெண்களில் ஒருவர் அங்கு உள்ள பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் மற்றொரு பெண்மணி தனியார் வங்கியில் உயர் பதவியிலும் இருந்தார்கள். இருந்தும் அவர்கள் அனைவருமே தங்களுடைய தனித்தன்மையை மறந்து மற்றவர்களுடன் கலந்து பேசியதை பார்க்கவே சந்தோஷமாக இருந்தது. உடனே என்னால் இந்த காலகட்டத்தை நினைத்து பார்க்க முடியாமல் இருக்க முடியவில்லை. இதே ஊரில்தான் என் சொந்த அத்தை பெண் இருக்கிறாள், என் சித்தி பையன் இருக்கிறான், பெரியப்பா பொண்ணும் இருக்கிறாள். ஆனால் அவர்களோடு எனக்கு சரியான உறவு கிடையாது. ஏன், என் சொந்த சகோதரியிடம் கூட என் அம்மா தான் ஒன்று விட்ட இரண்டு விட்ட சகோதரிகளிடம் காட்டும் வாஞ்சியில் ஒரு துளி கூட காட்டியதில்லை. எப்போதுமே எங்களுக்குள் போட்டியும் பொறாமையும் தான். நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா என்பதில்தான் எங்கள் உறவின் அஸ்திவாரமே இருப்பதால் அங்கு உறவே இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம். அப்பா ரொம்ப வருஷம் கழிச்சு சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குதுடி ஜில்லு, இதே மாதிரி நம்ம எல்லோரும் எங்க வீட்டில் ஒரு நாள் பார்த்துக்கணும் என்று சொன்னபோது எனக்கு அவர்களை பார்த்து பொறாமையாக இருந்தது. இந்த மாதிரியான உறவுகள் இனிவரும் சந்ததியினருக்கு கிடைக்குமா என்ற ஏக்கம் என்னுள் ஏற்பட்டது என்றார்.